திருநெல்வேலி மாவட்டத்தின் திசையன்விளை அருகே உள்ள உவரி கரைச்சித்தூர் என்னும் ஊரில் அருள் புரியும் ஸ்ரீ சுயம் சுயம்புலிங்க சுவாமி ஐயா அவர்களின் அருளால் இன்று இந்த ஊருக்கு தங்கத்தேர் தங்கத்தேர் இன்று வெள்ளோட்டமாக இழுக்கப்பட்டது. இதை வந்து மதுரையில் உள்ள அன்பான பக்தர்கள் அனைவரும் சேர்ந்து, ஒரு குடும்பத்தினர் சேர்ந்து உவரி சுயம்புலிங்க சுவாமிக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார்கள். இந்த நன்கொடையானது ஐயா சுயம்புலிங்க சுவாமியின் அருளால் எங்கள் ஊருக்கு ரொம்ப பெருமையாக உள்ளது. சுயம்புலிங்க சுவாமியின் அருளால் அவர்களுக்கு ஊர் மக்கள் சார்பாகவும் அனைத்து மக்களின் சா பக்த கோடிகளின் சார்பாகவும் அது குடும்பத்தாருக்கு சுயம்புலிங்க சாமியின் அருளால் நாங்கள் அனைவரும் மக்கள்கள் அனைவரும் அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு தங்கத்தேர் வந்தது இந்த ஊரின் பெருமையா, ஐயா அருளின் அருளா என்று எங்களுக்கு சொல்ல முடியாத ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியாக நாங்கள் அடைகிறோம். ஐயா சுயம்புலிங்க சாமியின் அருளால் எங்களுக்கு தங்கத்தேர் வந்தது ரொம்ப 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 பெருமையாக உள்ளது.
ஆமா, வெள்ளோட்டம் தானே இன்னைக்கு.
இன்று காலை அதிகாலை எட்டு மணி அளவில் இந்த தங்கத்தேர் வெள்ளோட்டமாக இழுக்கப்பட்டது.
இருக்கியா? ரெண்டு பேரும் அக்கா அம்மா ரெண்டு பேரும் எப்படி இருக்கிய?
தைப்பூச திருநாளை ஒட்டி பத்து நாள் திருநாளாக இந்த உவரியில் நடைபெற உள்ளது. நாளை கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்க ஆரம்பமாக உள்ளது. பத்து நாட்களும் ஒவ்வொரு அலங்காரமாக சாமி இரவு பத்து மணி அளவில் சப்பரத்தில் வருவார். ஒவ்வொரு அலங்காரத்தில் வருவார். பச்சை சாத்தி, வெள்ளை சாத்தி, சிகப்பு சாத்தி என்று ஒவ்வொரு அலங்காரமாக வருவார். ஒன்பதாவது நாள் தேரோட்டம் ந நடைபெறும். இங்கு ஏற்கனவே பெரிய தேர் ஒன்று மனோன்மணி சந்திரசேகர மனோன்மணி அம்மா அவர்கள் வருவதற்கும், இது விநாயகர் தேராகவும் அம்மன் தேராகவும் மூன்று தேர்கள் இங்கு ஏற்கனவே உள்ளது. இப்பொழுது ம மதுரையின் பக்தர்கள் நன்கொடையாக உவரி சுயம்புலிங்க சாமிக்கு தங்கத்தேர் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். இன்று வெள்ளோட்டமாக காலை எட்டு மணி அளவில் இந்த தங்கத்தேரை இழுக்கப்பட்டது. ஊர் சார்பாக இந்த தைப்பூச திருநாளை காண அனைத்து பக்த கோடிகள் அனைவரும், சுற்று வட்டார அனைத்து பக்த கோடிகள் அனைவரும் இந்த தைப்பூச திருநாளை காண அலைகடலென திரண்டு வந்து ஐயாவின் அருளை பெற்று செல்லுமாறு அன்புடன் ஊர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
உவரி சுயம்புலிங்க சாமி கோயில் தங்கத்தேர் வெள்ளோட்டம் நடைபெறுகிறது. அனைவரும் சப்பன பவனி வருவதை, தேர் பவனி வருவதை காணுங்கள்.
உவரியின் கடற்க கடற்கரை ஓரமாக கடல் அலையின் சத்தத்திலே அருகிலே குடியிருக்கும் எங்கள் ஐயா உவரி சுயம்புலிங்க நாதா கடம்பவன நாதா அருகே அழகாக காட்சி தருகிறார் எங்கள் ஐயா.
உவரி சுயம்புலிங்க சாமி கோவிலில் தங்கத்தேர் பவனி வருவதை அனைவரும் கண்டு மகிழுங்கள்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கடம்பவன நாதா போற்றி, கைலை மலையானே போற்றி.
இந்த கண்கொள்ளா காட்சியை காணுங்கள்.
அவருடைய சந்தனத்தின் நறுமணத்தாலே, அந்த சந்தனத்தை நாம் பூசிக்கொண்டாலே எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் அந்த சந்தனத்தின் வாசத்தின் வாசத்தினாலே அனைத்து துன்பங்களும் பறந்து ஓடும், நோய்களும் பிணிகளும் பறந்து ஓடும். மட்டற்ற மகிழ்ச்சியோடு நீங்கள் அனைவரும் இந்த தைப்பூச திருநாளை கண்டு களிக்க வாருங்கள். ஐயாவின் அருளை பெறுங்கள். சு சுயம்புலிங்க சாமி ஐயா அருளை பெறுவதற்கு அவரின் கோயிலின் வாசலில் உள் நுழைவாயிலில் இப்பொழுது கோபுரம் நூற்றி எட்டு அடி ராஜகோபுரம் கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கிறது. அவரின் அருளை பெறுவதற்கு நீங்கள் அனைவரும் அலைகடலென திரண்டு திரண்டு வந்து அவரின் அவரின் அருளை பெறுங்கள். அவரின் உவரி சுயம்புலிங்க சுவாமியின் கோயில் உள்ளே நாம் சென்றதும் எல்லையற்ற மகிழ்ச்சி, மற்றற்ற மகிழ்ச்சி, பேரானந்தமாக இருக்கும். நம் கவலைகளெல்லாம் பறந்து ஓடுங்க. அந்த அவரின் அருளை க அவரை பார்த்தாலே எல்லையில்லாத மகிழ்ச்சியாக இருக்குங்க.
தகதகவென ஜொலிக்கும் அழகை காணுங்கள் அன்பு உள்ளங்களே.
நீங்கள் அவரின் அருளை பெற்று அன்புடன் அனைவரும் அலைகடலான திரண்டு வந்து இந்த தைப்பூச திருநாளை கண்டு களியுங்கள். அன்பார்ந்த மக்களே, இந்த தங்கத்தேரின் அழகினை கண்டு களியுங்கள். இதோ இந்த யூடியூப் மூலமாக உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். பாருங்கள், எவ்வளவு அழகாக கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறதுங்க இந்த தங்கத்தேர். நீங்களும் பார்த்து மகிழுங்கள். ஐயாவின் அருளை பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, அன்பு உறவுகளே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
உவரி சுயம்புலிங்க சுவாமி கோவிலில் தங்கத்தேர் வெள்ளோட்டம் வெள்ளோட்டம் வருவதை அனைவரும் கண்டு மகிழுங்கள்.
படி இருக்கு, படியில ஏறிக்கோங்க.
அவ்வளோ சொல்லுவாங்க.
இது வந்து இப்படி போனோம்ல, இதுல மேல ஏற மாட்டேங்குது. ஏத்தமுன்னா.
சாமிக்கு நேரா வைக்கணும்.
நம்ம அடுத்த இது கோபுரமும் எழுதிக்கணும், அதையும் பார்த்துக்கணும்.
ம் ஆமா,
ராஜகோபுரம் அதுவும் நம்ம பார்த்துக்கணும்.
என்ன நம்ம கோயில்ல இருந்து நம்ம பார்க்காம யார் பார்ப்போம்? நாளைக்கு கொடியேற்றத்துக்கு வரணுமாடி?
கொடியேற்றத்துக்கு தான் இருக்க முடியாது, அது காலையிலேயே கொடி ஏறிடுங்க.
ஆறு மணி பூஜைக்கு வந்து அதுக்கு முன்னாடி தங்கத்தேர் வரணும் அப்படின்னு. செல்லா செல்லு வீட்டில் வச்சு கோயிலுக்கு வந்தால் செல்லு எடுத்துட்டு வரணும். அதே வேற கை சுமந்துட்டே வரணும். ஆ முருகன் அப்படியே தான். அவருக்கு தான் கிடைக்கும்.